செய்யார் நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நன்னே நானே நன்னா.
செய்ய பெருமை அண்ணன்
நானே நன்னா.
செய்ய கேணி தன்னில் பாதம் வைத்து அம்மன் யாராவோ மனது வைத்து இங்கு மேனி அவள் புறமாது இங்கு பவளமாய் வல்லம் பொறுத்தா.
செய்யார் நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நன்னே நா.
அதை மணி வீடித்து நிற்கின்றதை பார்த்தார்.
ஆமா.
மனம் வேர்த்தார். சாமையா.
நன்னே நன்னானே நன்னா.
அப்படியே.
நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நானா.
செய்ய 5-6 வயதுமாகி அருந்தமிழை கற்றுணர்ந்து மங்கை பருவம் அவள் ஆனாளே.
நானே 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 நன்னா நானே நானே நானா ஓ நானே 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 நானா.
செய்ய நாங்க நட்டா வேலியத்தா தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் நலமுடனே கிழங்கெடுக்க செல்வோம் ஆடா அண்ணா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே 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 நன்னே நானா.
செய்ய பொய்யாரம்மா நட நடந்து வாருங்கடா அண்ணா, அட வாருங்கடா தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுக்க செல்வோம் ஆடா அண்ணா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே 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 நன்னே நானா.
செய்யா சீங்கே பூதர்ச்சனையை தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் சீக்கிரமாய் கிழங்கெடுக்க செல்வோம். விழியரே நல்ல காதல் மொழியரே, இங்கு காதலாக எடுத்தணைக்க பிள்ளை இல்லையே.
ஐயா தன நன்னா நன்னா நானே நன்னா ஓ நன்னா நானே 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 நானா.
செய்யார் நடந்து போயினார் குறவர் வனமும் தேடினார், இங்கு நம்பிராஜன் நங்கை மோகனி தானும் கூடினார்.
ஐயா தன நன்னா நன்னா நானே நன்னா ஓ நானே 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 நானா.
செய்யார்.